தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஒரு சில மாதங்கள் தெய்வ வழிபாட்டிற்கான மாதங்களாகவும், சில மாதங்கள் முன்னோர்களின் கடமைகளை செய்வதற்கான மாதங்களாகவும் சாஸ்திரங்கள் நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறது. அந்தந்த மாதத்திற்கான வழிபாட்டினை முறைப்படி செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கர்ம வினைகள் நீங்கி நோய் நொடியின்றி வளமான வாழ்க்கை வாழலாம். அதேபோல தேவர்களுக்கும் ஒவ்வொரு மாதங்களில் ஒவ்வொரு காலங்கள் வழிபாட்டு காலங்களாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. தேவர்களின் காலை வழிபாட்டிற்கான காலமாக மார்கழி மாதத்தையும், மாலை வழிபாட்டிற்கான காலமாக ஆனி மாதத்தையும் மட்டுமே நம்முடைய வழிபாட்டிற்குரிய காலங்களாக எடுத்துக்கொள்கிறோம். அந்த வகையில் மாலை வழிபாட்டு காலமான இந்த ஆனி மாதத்தில் உள்ள ஆனி உத்திரம் என்ன, எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அக்னி நட்சத்திரம் முடிந்த பின்னரும் ஆனி மாதத்தில் வெப்பத்தின் தாக்கமானது அதிகமாகவே இருக்கும். இந்த காலத்தில் நடராஜர் பெருமானை குளிர்விப்பதற்காக சிதம்பரத்தில் உள்ள நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சன அபிஷேகம் வெகு விமர்சையாக நடக்கும். திருமஞ்சனம் என்பது மகா அபிஷேகம் என்பது பொருள். இது போன்ற பல்வேறு இடங்களில் உள்ள புகழ்பெற்ற அனைத்து சிவாலயங்களிலும் சிவபெருமானுக்கு இன்றைய தினத்தில் அபிஷேக அர்ச்சனை ஆராதனைகள் போன்றவை விசேஷமாக நடைபெறும். இந்த காலங்களில் சிதம்பரம் சென்று நடராஜ பெருமானை வழிபாடு செய்ய முடிந்தால் சிறப்பு. அதை செய்ய முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு காலையிலேயே குளித்து முடித்த பிறகு செல்ல வேண்டும். அதன் பிறகு அன்றைய தினம் அங்கு நடக்கும் பூஜை அபிஷேகம் எல்லாவற்றிலும் கலந்து கொண்டு அங்கு நடக்கும் இந்த திருமஞ்சனத்தை தவறாது தரிசிக்க வேண்டும். அந்த நேரத்தில் திருமஞ்சனத்திற்கு தேவைப்படும் சிவனுக்கு உகந்த அபிஷேக பொருட்களில் உங்களால் முடிந்ததை வாங்கி கொடுக்கலாம். சந்தனம், பால், புனுகு, பன்னீர், விபூதி, வில்வம் என உங்களால் இயன்றதை வாங்கி கொடுக்கலாம். இந்த அபிஷேகத்தினால் குளிர்விக்கப்படும் சிவபெருமானை தரிசிப்பதால் நம்முடைய கடுமையான வினைகள் எல்லாம் குறைவதோடு பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம், கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், உடல் ஆரோக்கியம் என அனைத்து நலன்களையும் அருளையும் ஒன்றாக பெறலாம். அதேபோல் உத்திரம் நட்சத்திரம் சூரிய பகவானுக்குரியது. ஆனி உத்திரம் திருமஞ்சனத்தில் கலந்து கொள்ளும்போது சூரிய கிரகணத்தில் ஆல் நமக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்கள் நீங்கி சூரிய பகவானுடைய அனுக்கிரகத்தையும் நம்மால் முழுமையாக பெற முடியும். வேலைவாய்ப்பு, வருமானம் போன்றவற்றிற்கெல்லாம் அதிபதியான சூரிய பகவானின் அனுக்கிரகமும் கிடைக்கும் போது நம்முடைய தொழிலும் வருமானத்திலும் நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். ஆகையால் நாளைய தினத்தை தவற விடாமல் இந்த திருமஞ்சன அபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவபெருமான் சூரிய பகவான் இருவரின் அனுக்கிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் முதன்மையாக பெற்று நல்ல வழியில் வாழ வழி தேடிக் கொள்ளலாம்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.